வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கவலையில்லாத மனிதன் உலகில் உண்டு, சிக்கலில்லாத மனிதன் யாரும் இல்லை என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தப்பு கணக்கிட்டு தானொன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்புக்கு ஏற்றபடி அப்போதைக்கு அப்போது அளிக்கும் சரி விளைவு எப்போதும் மன கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதையில, இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகும், என்னும் ரசிக்கும் நிலையில் அதே அறிவு ஆகும். இயற்கை ஈசன் உலகம் உயிர்கள் என பிரித்து பேசிடனும் பொருத்தமேதான். இயற்கையின் உச்ச நிலையாக உள்ள மனித எண்ணத்தை நுணுகி ஆய்ந்தால் இயற்கை அறிவு இரண்டும் ஒன்றாய் காணும். இதுவே தன்னில விளக்கம் அறிந்து சொன்னேன் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? கவலை இல்லாத மனிதன் உலகில் உண்டு, சிக்கல் இல்லாத மனிதன் யாரும் இல்லை என்று சாமிஜி சொல்லுவாங்க. Life is problem. வாழ்க்கையில ஒரு சின்ன சிக்கல் வருது, அந்த சின்ன சிக்கலை தீர்த்துட்டு நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆல்ரெடி ஒரு பெரிய சிக்கல் வருது. இப்படி சிக்கல் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப நாம இந்த சிக்கலை நுட்பம் தெரிந்து எப்படி தீர்த்து வாழ வேண்டும் என்ற அந்த நுணுக்கத்தை நாம வளர்த்து கொண்டு வாழ்ந்தாலே போதும். உடல்ல உயிர் இருக்கும் வரை உடல்ல உயிர் சிக்கிக் கொண்டிருப்பதே ஒரு சிக்கல் என்று சாமிஜி சொல்லுவாங்க. அப்ப நாம தனி மனிதன், குடும்பம், சுற்றம், ஊர், உலகிலிருந்து வரக்கூடிய அத்துணை சந்திக்கக்கூடிய அனைவரிடமிருந்தும் நாம நுட்பத்தோடு நம்முடைய வாழ்க்கையை வாழ பழகி கொண்டாலே வாழ்க்கையை சொர்க்கம் மாதிரி இருக்கும். அதே போல இந்த கவலை ஒழித்தல்ல சாமிஜி சொல்லுவாங்க, ஐவகை அறிவுத்திறனை வளர்த்து கொண்டு வாழணும். என்ன சொல்லுவாங்க? இயற்கை தத்துவ அறிவு, நுண்மான் நுழைவுலன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, தெரிந்த அறிவு, மெய்யறிவு என்று சொல்லுவாங்க. இயற்கை தத்துவ அறிவு. நாம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைநிலையால உருவாக்கப்பட்டது. பஞ்சபூதங்கள், ஓரறிவு தாவரம் முதற்கொண்டு ஐயறிவு விலங்கு வரையிலும் பரிணாமத்துல விலங்கின வித்திலிருந்து வந்தவன் தான் மனிதன் என்ற அந்த பேருண்மையை நாம எப்பவுமே மனதுல நிறுத்தி நம்ம வாழணுங்க.
அந்த இயற்கை தத்துவ 14ஐயும் நாம நல்ல உள்வாங்கி அந்த இறை தத்துவத்தோட இயற்கை தத்துவத்தோட நாம ஒன்றி கலந்து உயிர்கலப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ பழகி கொள்ளணும். நுண்மா நுழைபுலன் அறிவு. நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளும் ஒவ்வொரு எண்ணத்தையும் தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உயிருக்கும் துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க செயல்களை மட்டும் எண்ணணும், சொல்லணும், செய்யணும் என்ற அந்த ஒரு உயர்ந்த இறைவர்த்த தன்மையான எண்ணம், சொல், செயலை நாம எப்பவுமே மனதுல எண்ணணும், சொல்லணும், செய்யணும். நுண்மான் நுழைபுலன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு. இறைநிலையே எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த இறைநிலையே நமக்குள்ளாகவும் நிறைந்திருக்கிறது என்ற அந்த பேருண்மையை நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம் மனதில் நிறுத்தி நாம் வாழ பழகிக்கொள்ளணும். நுண்மான் நுழைபுலன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு. அந்த இறைநிலையோடு இரண்டர கடந்து நின்று நாம் வாழும் பொழுது நம் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அத்துணை சிக்கல்களையும் நுட்பம் தெரிந்து நாம் நீக்கி நம்மை நாம் மகிழ்ச்சிப்படுத்திக் கொள்ளலாம். நம் சூழல்கள் அனைத்தையும் மகான்கள் எப்படி ஒரு தெய்வீக நிலையில அந்த சூழல்கள் எல்லாம் அமைத்து கொண்டு வாழ்ந்தார்களோ அதே போன்ற அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த தெய்வத்தன்மை நமக்குள்ள வரும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த முனைப்பு நீங்கி, தான் தனது என்ற முனைப்பு நீங்கி, அருகுணங்கள் இல்லாம ஐந்து பெரும் பழிச்செயல்கள் நீங்கி நாம அன்பும் கருணையுமாக வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். மெய்யறிவு. நாம நமக்கு முன்னாடி இப்படியே தொடர்ந்து போய் அந்த இறை துகள்கள்ல இருந்து உருவானதுதான் அந்த பிரபஞ்சம், பஞ்சபூதம், உயிர்கள் அனைத்தும், நாம் மனிதர்கள் அனைத்தும், இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் அனைத்தும் நாமும் என்ற அந்த பேருண்மையை எப்பவுமே மனதில் நிறுத்தி வாழும்போது வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.